அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற மூவி ரிவ்யூ THANGALAAN திரைப்படத்தோடது. Studio green production Gnanavel Raja அவருடைய தயாரிப்பில், பா ரஞ்சித் அவருடைய இயக்கத்தில், ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில், சியான் விக்ரம் அவர்கள் நடிப்பில் வேற லெவலில் தெருக்கி விட்ருக்காரு மனுஷர். சொல்ல போனோன்னா இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுமா, கதை எடுக்கிறதுக்கு யோசிக்க முடியுமான்னு ஒரு விஷயம் இருந்தாலும் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறதுக்கே ஒரு தனி ஒரு தைரியம் வேணும். ஏன்னா படம் முழுக்க அவர் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படி அந்த மனுஷன் வந்து தன்னை அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம காசு கொடுத்து படம் பார்க்குறோம், இதெல்லாம் ரெண்டாவதுங்க. ஆனால் அந்த ஒரு வாழ்ந்திருக்கிறாருன்னும் போது வேற லெவல். உடையிலேருந்து பேச்சிலேருந்து ஆக்டிங் பண்ணிடலாம், பேச்சு அதே அந்த பழங்குடியினர் அந்த ஸ்லாங்கில் வந்து மனுஷன் பேசி அதிர விட்டுருக்காரு டோட்டலாக. தாத்தாவுடைய கேரக்டர் விக்ரமும் சரி, அதுக்கப்புறம் வந்து அவருடைய ரெண்டு ஜென்ரேஷன் வந்து பேரனா நடிக்கிற விக்ரமும் சரி, ஒரு எந்த இடத்துலையுமே வந்து இந்த இடத்துல தப்பு இருக்குது, இந்த இடத்துல தப்பு இருக்குன்னு யாராவது பாயிண்ட் அவுட் பண்ணாலே அது பாவம்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து தான் உயிரை கொடுத்து நடிக்கிறதுன்றது வந்து இதில் கண் கூட பார்க்க முடியுது. அவ்வளோ வந்து ஒரு சரீர கஷ்டம், மென்டல் ஸ்ட்ரென்த்து, ஐயோ சொல்லிக்கினே போகலாங்க. படம் பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த சீன்லையுமே வந்து அவருடைய பாடி லாங்குவேஜ் பிசுறு தட்டல. இந்த நடக்கிறதுலேருந்து, நிற்கிறதுலேருந்து, அந்த வெள்ளைக்காரங்கிட்ட பேசுறதுலேருந்து, நம்ம வந்து ஒரு பழங்குடியின மக்கள், நம்ம வந்து நம்ம இப்படியே வாழ்ந்துடக்கூடாது, நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்றதை வந்து அவர் பாணியில் அது சொல்லும்போது மெய் சிலுக்குது அந்த ஒரு வசனங்கள்லாம். பா ரஞ்சித் அண்ணனை வந்து எப்படி பாராட்டுன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து ஷெடியூல் காஸ்ட் ஷெடியூல் ட்ரைப் பற்றி ரொம்ப வந்து இது பண்ணி எடுப்பாருன்ட்டு. ஆனால் இந்த படத்துக்கு அவர் வந்து யோசித்து அவர் எழுதி ஸ்க்ரீன் ப்ளே பண்ண விதம் ஒரு ஒரு விஷயமும் வேற லெவலுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் இதை பார்த்துட்டு ஆயிரத்தில் ஒருவன் சாயல் மாதிரி இருக்குன்னு, நான் சத்தியமாக ஆயிரத்தில் ஒருவன் சாயல்லாம் கிடையாது. ஆயிரத்தில் ஒருவன் வந்து வேறு பேட்டர்னு, இது வேறு பேட்டர்ன். அது வந்து இது வந்து டோட்டலாக ஒரு தங்க மலையை வந்து அதாவது ரியல் ஸ்டோரி. அந்த ஒரு தங்க மலையை வந்து அரசர்களிலிருந்து வெள்ளைக்காரங்களிலிருந்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மாறி மாறி யார் வந்து அதை கைப்பற்ற போகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து அவ்வளோ அழகாக நுணுக்கமாக சீன் பை சீனு எந்த இடத்துலையுமே வந்து தவறு செய்யாமல் ஒரு படம் எடுக்கிறதுன்றது வந்து பெரிய விஷயம். சினிமாட்டோகிராஃபி 100க்கு 100 மார்க் கொடுக்கலாம், 100க்கு 102 கூட கொடுக்கலாம். சியான் சாரும் அவங்க மனைவியும் பார்வதி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம ஒரு பழங்குடியின மக்கள் வந்து பக்கத்தில் இருந்து நம்ம பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலை கொடுத்துருக்குறாங்க. அவங்க குழந்தைங்கிட்ட பேசுறது, அவங்க அக்கா ஒரு ஒரு அந்த ஊர் கிராமத்து மக்கள் ஒன்று கூடி பேசுகிற விதம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி இல்லாமல் நம்ம நேராக வந்து அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் நம்ம இருந்தால் எப்படி ஒரு ஃபீல் கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வந்திருக்கிறாரு ரஞ்சித் அவர்கள். ஸோ இது எல்லாத்துக்கும் உயிர் கொடுத்த ஒரு மனுஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ். எப்பா கிழிச்சு தொங்க விட்டான் மனுஷன், வேற லெவல். பிஜிஎம்மாக இருக்கட்டும், ஒரு ஒரு சீனும் எந்த இடத்துல எவ்வளோ அளவுக்கு வந்து இருக்கணுன்றதை வந்து அவ்வளோ நேர்த்தியாக அழகாக சூப்பராக வந்து இசை அமைச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ் அவர்கள். எல்லாருடைய நடிப்புங்க. பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்புன்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு பழங்குடி மக்களாக இருந்தாலும் தான் வந்து ஒரு வைணவ குலமாக மாறணும், பெருமாளுடைய அடியனாக மாறணும் சொல்லிட்டு அவர் பண்ணுற அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அது காமெடியாக பண்ணலாம். அவர் பண்ணுறதே வந்து ஒரு நகைச்சுவையாக இருக்குது. இது எல்லாமே வந்து எல்லாருமே இப்போ பெரிய ஆக்டர்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாதுங்க. 3 பேர் 4 பேர் தான் வந்துட்டு தெரிஞ்ச ஆக்டர் ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான். ஆனால் அந்த ஒரு லிமிட்டடான ஒரு க்ரூ வச்சுக்கிட்டு பா ரஞ்சித் அவர்கள் ஒரு ஒரு சீனும் அழகாக இன்ச் பை ஃப்ரேம் பை ஃப்ரேமாக அழகாக வந்து அதை வந்து அவர் எடுத்து கொண்டு போயிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா டோட்டலி ஹேட்ஸ் ஆஃப். டோட்டலாக இன்னும் சொல்ல போனீங்கன்னா நிறைய இடத்துல வந்துட்டு கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட படம் ஸ்லோவாக போச்சுன்னா ஆடியன்ஸ் எழுந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த இடத்துலையுமே அந்த தவறு வந்து பா ரஞ்சித் அண்ணா அவர் பண்ணாமல் செய்யாமல் அழகாக அருமையாக இந்த கதை இப்படி தான் எடுக்கணும், உண்மையான உழைப்பை போட்டிருக்காங்க. விக்ரம் சாரை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து சங்கர் சாராக இருக்கட்டும், நிறைய பேர், அப்புறம் பாலா, இவங்கெல்லாம் வந்து நிறைய அவரை வந்துட்டு பிழிஞ்சிருப்பாங்க. எனக்கு இவங்க எல்லாரையும் தாண்டி பா ரஞ்சித் தான் வச்சு செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வந்து அவர் ஒரு டோட்டலாக அவருடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து, பேச்சிலேருந்து, நடையிலேருந்து, நெக்ஸ்ட்டு உடம்பு அப்பீரியன்ஸ்லேருந்து, அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழங்குடியின இனத்து மக்களுக்கு உண்டான பேச்சு, இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாதுங்க. எப்படி தான் வந்து இவர் விக்ரம் வந்து தன்னை அடாப்ட் பண்ணிட்டு இப்படி ஒரு கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சிருக்கிறாருன்றதுக்கே வந்து மெய் சிலுக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவிஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை மாதிரி அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி படம்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். சும்மா கமர்ஷியலாகவே வந்து பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, சுடுறது, கிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களே படமாக எடுத்து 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 பார்த்து பார்த்து சலிச்சு போன நமக்கு இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வந்து ஒரு பெரிய விதமாக ஒரு விருந்தாக இருக்கும்னு நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். ஸோ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சார், திரும்ப திரும்ப நான் ஏன் விக்ரம் சார் நான் சொல்கிறேன்னா பேசிக்கினே போகலாம் அவரை பற்றி. ரெண்டு சீனில் வந்து நம்மளை அறியாமே வந்து எப்படி சொல்கிறது, சேரை விட்டு கூட எழுந்துக்க முடியும். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து தரமாக பண்ணியிருக்கிறாரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ரோலு, நம்ம வந்து இதுக்குள்ளே நம்ம போயிடணும், இதுக்குள்ளே நம்ம போனால் தான் இந்த ஆக்டிங்கை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்துருப்பாரா கூட தெரியல, அதே ஊரில் இருந்துட்டாரா தெரியல, அப்படி தான் தோணுது. அந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு அதே ஊரில் அவர் வந்து பல வருஷமாக அங்கேயே இருந்து நடித்தா கூட இப்படி ஒரு நடிப்பு வருமான்னு தெரியல. ஆனால் நிஜமாக சொல்கிறேன், விக்ரம் சார்லாம் வந்து நம்மளுடைய சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் கிடைச்சதுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா டோட்டலாகவே வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன், இன்றைக்கி இருக்கிற கமர்ஷியல் மூவிஸ் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகினே இருக்குது. இந்த மாதிரி சேஞ்ச் ஆன டைமில் இப்படி ஒரு மூவியை வந்துட்டு தைரியமாக வெளியிடுறதுக்கு வந்துட்டு பா ரஞ்சித் அவர்கள் தயங்கவே இல்லை. போல்டாக வந்து இந்த ஸ்டோரியை வந்து அவர் வந்து எடுத்து கையாண்டு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாருன்னா ஹேட்ஸ் ஆஃப் சார், வேறு லெவல். விக்ரம் சாருக்கு அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த நமஸ்காரம் பண்ணுறது, இது பண்ணுறது, எது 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 பண்ணாலும் வந்து அது ஈடாகாது. ஒன் அண்ட் ஒன்லி விக்ரம், கண்டிப்பாக அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஒன்லி he can do. அந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்து ஒரு முத்திரையை இந்த படத்தில் வந்துட்டு பதிச்சிட்டாரு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். சின்ன குழந்தைகள் கூட பார்க்கலாம். ஒரு சில 2-3 சீன் ராவாக இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த கதையை ஒட்டி வரதுனால அது பெருசாக அது தெரியல. இன்னொரு விஷயம் வந்து சொல்ல வேண்டிய விஷயம், ஜிவி பிரகாஷ் அந்த இசை, அந்த பாடல்கள் 2-3 பாடல்களாக இருந்தாலும் அவ்வளோ அருமையாக இருக்குது. கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக அருமையாக இருக்குது. டைரக்ஷன் பா ரஞ்சித்தும் ஜிவி பிரகாஷ் இவங்க ரெண்டு பேருடைய இந்த காம்பினேஷன். ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஸ்டார்டிங் டைட்டிலேருந்து எண்டு வரைக்கும் எந்த இடத்துலையுமே வந்து மனுஷன் பிஜிஎம் விட்டே கொடுக்கல, செம்ம புடி பிடிச்சிட்டாரு. அந்த புடி பிடிச்சதுனால தான் படத்துக்கு இன்னும் வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி மனுஷன் வந்து பெட்ரோலை ஊற்றி விட்டார். கொழுந்து விட்டு எரியுது படம். மாளவிகா மோகனன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி என்ற ஒரு கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. விக்ரம் தாத்தா அவர் கேரக்டரில் வந்துட்டு இவங்க வந்து ஆரத்தின்றவங்க வந்து தங்கையா வரா மாதிரி இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. தேட்டரில் பார்த்தீங்கன்னா பேரன் விக்ரம் அவருடைய கனவுல வந்து இந்த அம்மா வந்து அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரி நிறைய சீனில் வருவாங்க. ஆக்டிங்கு, அவங்களுடைய மேக்கப்பு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சீன்லாம் வந்து ஒரு பயத்தையே உண்டாக்குது. டக்குன்னு வந்து அவங்க ஒரு பேசுகிற விதம், உச்சரிப்பு, அந்த கத்துறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்களும் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஓவரால் இந்த படத்துக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்துட்டு இந்த குறை அந்த குறைலாம் சத்தியமாக வந்து இல்லை. அந்த மாதிரி யார் கண்ணிலையா பட்டால் கூட அது பெருசாகவே நம்ம எடுத்துக்கக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு உண்மையான ஒரு உழைப்பை வந்து இந்த படத்தில் எல்லாருமே போட்டிருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஒன் அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் போட்டிருக்காங்கன்றது வந்து படம் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு வந்து கண்டிப்பாக வரவேற்பு கொடுக்கணுன்றது தான் உண்மை. ஓவரால் மார்க் 10க்கு கண்டிப்பாக 9 மார்க் ஈஸியாக கொடுக்கலாம் அந்த படத்துக்கு. ஏன்னா எல்லாருமே பார்க்க முடியும். பார்க்க வேண்டிய படம், பார்க்கக்கூடிய படம். சியான் விக்ரம் அவர்களுக்காக கண்டிப்பாக தேட்டரில் போய் இந்த படத்தை எல்லாரும் பார்த்தா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். தொடர்ந்து சாய் மீடியா கிரியேஷன்ஸ் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.